அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம் நாட்டில் அதிகமாக அனாச்சாரங்களும் அசிங்கங்களும் அபத்தங்களும் நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியுமாக நடப்பதை நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அதில் மிகவும் மோசமான ஒன்றாக இருக்கக்கூடியது இந்த போதைப் பொருள்கள், மதுபானம், கஞ்சா, புகையிலை பொருட்கள், இந்த குட்கா, அதெல்லாம் போக உயர்ந்த ஒரு போதை என்று என்னவென்றால் இந்த ஹிராயின் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருட்கள். அது நம்ம நாட்டில் சமீபத்தில் சமீபத்தில் மட்டும், இதற்கு முன்னாடி இருக்குது அதிகமாக, சமீபத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அந்த பொருள்கள் பிடிப்பட்டது. அதிகமான முறையில் இளைய சமுதாயங்கள் சீரழியது அதிகமாக இருக்கிறது. இதில் நம்ம என்ன அறிய இருக்கிறோம் என்றால், அது எப்படி வருகிறது, அது எப்படி சப்ளை செய்யப்படுகிறது, அதில் ஏன் அப்படி டக்குன்னு அடிக்ட் ஆகி அடிமையாகி விடுகிறார்கள், அதுக்கப்புறம் அதோடைய பின்புலங்கள், அதோடைய சில விஷயங்கள் எல்லாம் வெளியே கொண்டு வர்றதே இல்லை. அந்த பிடிபடக்கூடிய சரக்கு இரண்டாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி என்று சொல்வதோட அந்த சாப்டர் வந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன, அதை பற்றி ஒரு பாரத பிரதமரோ மாநில முதல்வரோ அதை பற்றி ஒரு கருத்தே சொல்ல மாட்டிருக்காங்க. கருத்து கண்டிப்பாக சொல்லணும். ஏன் சொல்லணும் என்று கேட்டால், மற்ற பொருள்கள் எல்லாம் போதைதான், அவன் குடித்து விட்டு மறுநாள் எந்திரிச்சிருவான். இது எப்படி என்றால் ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி அப்படியே மெல்ல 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 அவனை கொன்றுவிடும். ஏறக்குறைய அது ஒரு தற்கொலைக்கு சமம். அவன் அதை வந்து வாழ்க்கையை இழந்து விடுவான். நரம்பு தளர்ச்சியாகி அந்த போதையில அப்படியே அடிமையாகி ஆகி விடுவான். அதற்கு தான் மரண தண்டனையே சட்டமாக விதிச்சிருக்காங்க பல நாடுகளில், சிங்கப்பூர், மலேசியா, அரபு நாடுகள், அங்கெல்லாம் இது பிடிப்பட்டா என்ன செஞ்சிருவாங்க, மரண தண்டனை. அது ஒரு கொலை செய்கிறான்ல, கொலைக்கு நிகர், பத்து கொலை அஞ்சு கொலை பண்ற மாதிரி ஒரு நாடே என்ன செஞ்சிரும், அழிந்து விடும். ஆனால் இதை விற்கக்கூடியவன் கூட என்ன செய்ய மாட்டான், அந்த போதைக்கு அவன் உபயோகிக்கிறானா என்னங்கிறது தெரியாது. மக்கள் சீரழியணும். மக்களுக்கு நமக்கு தேவை காசு, பணம். அதற்காக என்ன செய்யணும், ஒரு சமுதாயமே சீரழிந்தாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம் என்று நினைக்கக்கூடிய பெரிய பெரிய மாஃபியா கேங் போன்ற மக மோசமான மக்கள் தான் இதில் செயல்படுகிறார்கள். இதில் அதிகமாக இருக்கிறது நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இந்த சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளும் இருக்கிறது. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குஜராத் வழியாக கிட்டத்தட்ட எவ்வளோ வருதுன்னு கேட்டோன்னா இருபதாயிரம் கோடிக்கு உண்டான சரக்கு வருது.
குஜராத் வழியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வருது. அந்த துறைமுகம் வழியாக என்ன செய்யுது, அதானி நடத்தப்படக்கூடிய அந்த ஒரு கப்பல் துறைமுகத்தில் தான் வருது. அது எவ்வளோ வருது என்று கேட்டால் மூவாயிரம் கிலோ அந்த ஹெராயினுடைய அந்த பொடி, அதான் அந்த தூள்கள், அந்த பொருள்கள், அது எதெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்கிறதை நம்ம இதில் ஒரு புள்ளி விவரமாக பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் போதைப் பொருளை பற்றிலாம் பல பேர் பேச மாட்டாங்க, லைட்டாக பேசிட்டு போயிடுவாங்க. ஏன்னா போதையிலேயே மக்களை வைத்து கொண்டால்தான் அவன் வந்து பொழைக்க முடியும். போராட்டத்துக்கு வரமாட்டான், நல்லது செய்ய மாட்டான், நாடே நாசமாயிரும். அதுதான் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் போதைப் பொருளுக்காக போராடக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அதில் யாருமே சொல்லவே மாட்டாங்க. அவன் ஏன்னா அவனும் அந்த போதைக்கு என்ன செய்வான், அடிமையாக இருப்பான். அதனால இதை நீங்கள் விவரம் தெரிஞ்சு கொள்ளணும். மூவாயிரம் கிலோ துறைமுகத்தில், முந்த்ரா என்ற துறைமுகத்தில் வந்து மூவாயிரம் கிலோ வந்து பிடிபடுது. எப்படி பிடிபடுதுன்னாலே ஒரு ஆச்சரியம். ஏன் துறைமுகத்தில் வந்து சோதனை இட்டு தானே வரும், பல சோதனைகளை தாண்டி வரும். அது உள்ள ரோந்து பணி செய்வார்கள். ரோந்து பணியில் ஒவ்வொரு கப்பலையும் கண்ணில் விளக்கணையை விட்டு ஆராய்ச்சி பண்ணுவார்கள், எப்படி அந்த பொடி வருது. சரி, பொடியை வந்து இங்கே வந்து அவன் ஹிராயினா கொண்டு வராமல் அதுக்குண்டான துணை பொருளாக கொண்டு வந்தாலும் அந்த துணை பொருள் ஏன் இவ்வளோ எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்பானே, கேள்வி கேட்பானே. அப்போ அதெல்லாம் தாண்டி துறைமுகத்துக்கு வந்துடுது, வந்து பிடியும் படுது. அதோடைய மதிப்பு மட்டும் எவ்வளோன்னு கேட்டால் இருபதாயிரம் கோடி சர்வதேச சந்தையில் அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்கள் கொடுக்குறாங்க. இதுதான் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வருகிறது. இது போக இது எங்கெல்லாம் வந்திருக்குங்கிறத பார்த்துக்கிறோங்க முதல்ல. அதுக்கப்புறம் எங்கே வருது என்று கேட்டால், இதுக்கு வந்து ஒரு சட்டம் வச்சுருக்கான். அதாவது என்டிபிஎஸ், இந்த சட்டத்தின் கீழே தான் அவன் அரெஸ்ட் பண்ணுவான். ட்ரிங்கர்ஸ், அதாவது இதோடைய ஒரு சட்டத்தின் கீழே அரெஸ்ட் பண்ணுறான். இதில் அதிகமாக பறிமுதல், உடனே பிடிபடலையான்னு கேட்டுறக்கூடாது, பிடிபட்டிருக்கிறது. பிடிபட்டு புள்ளி விவரம் எங்கே கொடுத்தாங்க, இவங்களுக்கு தண்டனை எங்கே கொடுத்தாங்க, அந்த தண்டனையை வந்து வெளில அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறாங்களா, தலையங்க செய்தியாக வெளியிட்டிருக்காங்களா? ரெண்டு பேரும் செத்தாலே பெரிய நியூஸாக ஆக்குறான். ஒரு தீவிரவாதியை பிடிச்சிட்டு வந்தால் தலையங்க செய்தியாக ஆக்கிறான். இது அதை விட பெருசுலோ, ஒரு நாடே அழிஞ்சிருமே, அழிஞ்சிட்டு இருக்கிறாங்களே. அப்போ இதை பற்றி சரியாக சொல்ல மாட்டிருக்காங்க. அப்புறம் ராஜஸ்தானில் இது ஒரு புள்ளி விவரத்தை பார்த்துக்கிறோங்க. இது முதல்ல நடந்தது குஜராத், ரெண்டாவது நடந்தது வந்து ராஜஸ்தானில் ஒரு லட்சம் கிலோ, ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரு லட்சம் கிலோ பிடிபடுகிறது. மிச்சத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டானு இந்த பொடிகள். அப்புறம் வந்து மாப்பி, மாப்பின்னா மத்திய பிரதேசத்தில் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோ, குஜராத்தில் பன்னெண்டாயிரம் கிலோ, எல்லாம் ஆயிரம் ஆயிரம் தான், எல்லாமே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் தான் பெரும்பாலும். ஹரியானாவில் பதினோராயிரம் கிலோ, ஊப்பியில் நாலாயிரம் கிலோ பெரும்பாலான இதுகள் வந்து பிடிபடுகிறது. குஜராத்தில் இதுக்குண்டான மதிப்பு எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா ஒன்பதாயிரம் கோடி, இருபத்தோராயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஒன்பதாயிரம் கோடி. இது பிடிப்பட்ட அரசு நடவடிக்கையால் பிடிபட்ட பொருளுக்கு சர்வ சந்தை சர்வதேச சந்தையில் இருக்கக்கூடிய மதிப்பு. இந்த பொடியை இந்த பொருள்களை பிடிபட்டவுடன் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி. சமீபத்தில் இப்போ இப்போ என்னன்னு கேட்டால் இருபதாயிரம் கோடி போதைப் பொருள். இப்போ ஒரு தயாரிப்பாளர்லாம் பிடிபட்டான்ல, அதில் அந்த டெல்லியில் பிடிபட்டது, அதற்கு முன்னாடி இருபதாயிரம் கோடி, அதுக்கப்புறம் அவங்களும் பிடிபட்டான். அப்புறம் திருவனந்தபுரத்தில் இருபத்தி எட்டாயிரம் கோடி இந்த சினிமா படத்தில் வைக்கிற மாதிரி மாத்திரை போட்டு கொண்டு வந்து என்ன செய்யறான், பிடிபட்டு இருக்கிறான். இப்படி ஆங்காங்க பிடிபடக்கூடியது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படி வருகிறான், எப்படி கொண்டு வருகிறார்கள்லாம் சொல்லி ஓரளவுக்கு புள்ளி விவரங்கள் என்ன செய்யறான், ஆங்கில நாளிதழ் சில நாளிதழ்களில் கொடுக்குறாங்க. வியாபாரம் ஆகும்ல, புள்ளி விவரத்தை அவன் கொடுத்தா கொடுத்து தானே ஆகணும். அவன் கொடுக்கலன்னா இன்னொரு பத்திரிக்கைக்காரன் கொடுத்துருவான், தெரியல. இல்லை பத்திரிக்கைக்காரன் கூட கொடுக்க மாட்டான். ஒரு பத்திரிக்கைக்காரன் கொடுக்கலன்னா இன்னொருத்தன் கொடுத்துருவான்ல, அப்போ அவனுக்கு ச சந்தை ரேட்டு பத்திரிக்கையில் குறைஞ்சி போயிடும். அதனால முந்தி அடிச்சுட்டு எவனாவது ஒருத்தன் என்ன செய்வான், புள்ளி விவரம் கொடுப்பான். சிலவன் புள்ளி விவரம் கொடுக்க மாட்டான், மேம்போக்கா எழுதிடுவான். அப்போ இதில் சந்தை மதிப்பில் பல்லாயிரம் கோடி கணக்கு. இப்போ கடைசியாக பிடிப்பட்டது வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்கிறான், மூவாயிரத்தி ஐநூறு கோடிங்கிறான் போதைப் பொருள் சர்வதேச சந்தை மதிப்பு. அந்த மாதிரி ஒரு கணக்கு சொல்கிறான். அந்த மொத்த உடைய அந்த பொருளாதாரத்துடைய ரேட்டை சொல்கிறான். இதில் வந்து ஒரு பேர் சொல்கிறான். என்ன சொல்கிறான்னு கேட்டோன்னா, சோடோ சோடோ பீடிரைன், அப்புறம் வந்து எமத்தம் எமத்தம் பெடா எமத்தம் பெடா மைன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருது. ஒரு மூணு நாலு பேர் நம்மளும் வச்சுருக்கோம். அடுத்து என்னன்னு கேட்டோன்னா, அது அது உருவாக்க பயன்படுகிறது. அப்புறம் கிறிஸ்டல் எமத், இதுதான் அதிகமான விற்பனையில் இருக்குதான். இதுவுடைய பொருள் இந்த கிறிஸ் இந்த கிறிஸ்டல் எமத் மெத் என்று சொல்லக்கூடிய இந்த பொருள் வந்து, இந்த பொருள் வாங்குறது மட்டும் எவ்வளோ என்று கேட்டால், ஒரு கிலோ பொருள் வந்து எவ்வளோன்னு, அந்த ரேட் எவ்வளோன்னு கேட்டால் ஒன்றரை கோடி ரூபா. ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வாங்கி பல கோடி ரூபாய்க்கு சம்பாதிக்கிறான். அப்படி ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்துருக்கான். இதெல்லாம் என்னன்னு கேட்டால், இது ஒரு விவரம் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும் சுருக்கமாக. இந்த ஒன்றரை கோடி ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்குறான்ல, அது ஒன்றரை கோடி ரூபா பொருளை வாங்கினாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுத்துருவான். இந்த உனக்கு ஒரு கால் கிலோ, இந்த உனக்கு ஒரு கால் கிலோன்னு கொடுத்துருவான். மொத்தமாக கொண்டு போனால் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி க கண்டுபிடிச்சிருவான். ஏன் இது இவ்வளோ ஏன் கொண்டு வந்தேன்னு. கொஞ்சமாக கொண்டு போனால் பிடிபட மாட்டான். ஏன் பிடிபட மாட்டான்? ஏன்னு கேட்டால் அந்த பொருளில் வந்து போதை பொருள் மட்டும் தயாரிக்க மாட்டான், வேற ஒரு சில பொருள்கள் தயாரிப்பான். நாங்கள் அதுக்கு தானே கொண்டு போகிறோன்றுவான், தப்பிச்சுக்கிடுவான். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து என்ன செய்வான், அதை கொண்டு போய் மொத்தமாக சேருங்க. ஒரு சிகரெட்டோ ஒரு பீடியோ தயாரிக்கிறதா என்ன செய்வான், இலை வேணும், போயலை வேணும், போயலைக்கு முன்னாடி அந்த போயலை ரெடி பண்ணுவான், கெட்டுறதுக்கு நூல் வேணும். இப்படி பல பொருட்களை தனித்தனியாக கொண்டு போகிற மாதிரி போதைப் பொருள்களுக்கு சில சரத்துக்கள் வச்சுருக்கான். அந்த புள்ளி விவரம் செய்யக்கூடிய அந்த கிரிமினல்களுக்கு தான் தெரியும், அவன் ஆய்வு பண்ணி சொல்கிறதான் நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி அந்த பொருள்களை கொண்டு இப்போ கசகசான்னு ஒன்று இருக்குது, அது போதைப் பொருளுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால என்ன செய்கிறான், அதை வெளிநாட்டுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு தடை விதிச்சுட்டான். ஏன்னா அது வந்து அந்த அந்த பொருளை சேர்க்கறதுக்கு அது துணை புரியுது. போதைப் பொருளை தூக்கி கொடுக்கறதுக்கு அது என்ன செய்யுது? துணை புரிகிறது. அதனால கசகசா சந்தையில் மார்க்கெட்டில் போய் ஒரு கிலோ ரேட் என்னன்னு கேட்டோன்னா அரண்டு போயிருவீங்க. ஆயிரம் ரூபா கிட்ட சொல்லுவான். வேலை மதிப்பு அவ்வளோ வச்சிருக்கான். ஏன்னா அதில் வந்து என்ன இருக்குது? போதை இருக்கிறது. போதையை வந்து மெருகேற்றக்கூடிய தன்மை என்ன இருக்கு அதில் இருக்கு. அதனால தான் அரபு நாட்டில் என்ன செஞ்சிருக்கான், அதை தடை விதித்து வச்சிருக்கான். இருந்தாலும் நம்ம மக்கள் அதை வந்து மசாலாக்கு பயன்படுத்தக்கூடியதாக வைத்திருக்கிறார்கள். அப்போ குஜராத்தில் வந்து என்ன செஞ்சிருக்கான், போர்பந்தருங்கிற இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி குஜராத்லேருந்து ஆரம்பம். அது சந்தை மதிப்பு அதை அதை விட பெருசாக இருக்குது. கிலோவே கிலோ ஒரு கணக்கு, பணம் ஒரு கணக்கு, இவ்வளோ இதையும் கொண்டு வரான். இதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் இதை நாங்கள் பிடித்து இருக்கோம், இத்தனை பேரை பிடிச்சிருக்கிறோம், ஒரு கணக்கு காட்டுறாங்க. வந்ததை பிடிச்சதையும் கணக்கு காட்டியிருக்கான். அதனால மக்கள் சீரழிஞ்சிருக்காங்களே, இதை நிறுத்துறதுக்கு காவல்துறை திணறாங்க. அவனும் இயன்ற அளவுக்கு பிடிக்கிறாங்க அவங்களால். ஆனால் அதை தாண்டி கைமீறி நடக்குது. எப்படி கப்பல் துறைமுகத்தில் எப்படி வரும்? முதல்ல வந்து துறைமுகத்து வழியா எப்படி வரும், முதல்ல எப்படி வந்ததுன்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுப்பாங்களா அரசாங்கம்? இப்படி தாங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லி. எப்பவுமே வருமா? கப்பல் எத்தனை தடவை வந்திருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு தடவை வந்திருக்குது அந்த கப்பலில். அவன் என்ன சொல்ல வரான்னு கேட்டேன்னா, பத்து மாதத்தில் அந்த அந்த கப்பல் அவன் வந்து போடுறான். பத்து மாதத்தில் எத்தனை தடவை வந்திருக்கான்? நாற்பத்தஞ்சு தடவை நாங்கள் அதில் பய பயணம் செஞ்சிருக்கிறோம் அந்த பொருள்களை தள்ளிட்டு வர்றதுல. அப்போ நாற்பத்தஞ்சு தடவை அவன் போனால் எத்தனை கிலோக்கள் கொண்டு வந்திருப்பான்? அதை நீங்கள் சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும். நாற்பத்தஞ்சு தடவை எப்படி வந்திருக்கான்னா அவனை அந்த கிடைத்த அந்த ரெக்கார்டுகள் எப்படி போனான் எப்படி வந்தான், பாஸ்போர்ட்லலாம் சீல்லாம் அடிக்கப்படும்ல, அதெல்லாம் வச்சு அவன் ஆராய்ச்சி பண்ணி என்ன செய்கிறான், நான் வந்து இத்தனை தடவை போனேன், இத்தனை தடவை வந்திருக்கேங்கிறான். பிடிப்பட்டதை பார்த்தா எத்தனை தடவை? ரெண்டு தடவை மூணு தடவை, சரி அஞ்சு தடவைன்னு வச்சுக்கிறோங்க. எப்படி பிடிபடுறது கம்மியாக இருக்குது, கொண்டு வந்த சரக்கு அதிகமாக இருக்குத. அந்த சரக்கு இன்னும் எத்தனை பேர்கிட்ட இருக்குது? அந்த அந்த சரக்கு செய்யக்கூடிய திட்டத்தை பல பேருக்கு கற்றுக் கொடுத்துருப்பானே. அவன் கிரிமினலாகவே இருப்பானே. துட்டுக்கும் போதைக்கும் அடிமையானவன் உலக சமுதாயத்தில் மக்களை பற்றி கவலைப்படுவானா? ஏன்னா அவன் இறைவன் எனக்கு அஞ்சுவான்னு சொல்லி அந்த பயம் இருக்குதா? அரசாங்கம் பயப்படுங்க, அரசாங்கத்துக்கு ஒரு தொகையை கொடுத்து அரசாங்கத்தை கூட விலைக்கு வாங்கிடுறான்ல, எப்படி அவன் வெளியே வர்றான்? அந்த கிரிமினல்கள் எப்படி வெளியே வர்றாங்க? அது பெரிய ஆச்சரியமா இருக்குதே. வெளியே வரக்கூடாது, சமுதாயத்தை நாசமாக்கக்கூடியவன் வந்து வெளியே வரக்கூடாது. அவன் என்ன செஞ்சிருக்கான், நாற்பத்தஞ்சு முறை இந்த போதை பொருள் க கடத்தலில் ஈடுபட்டிருக்கு. நாற்பத்தஞ்சு முறை. அப்போ மூணு பேர் தான் கைது செய்யப்பட்டு இருக்கிறது. நாற்பத்தஞ்சு முறை வர செய்யப்பட்டிருக்குது. இந்த இந்த பொருளுக்கு அவன் என்ன பேர் தெரியுமா சொல்றான்? ஊட்டச்சத்து அளிக்கும் மருந்து. நல்ல கவனத்தில் வச்சுக்கிறணும். அதாவது ஊட்டச்சத்து அளிக்கும் சத்து மாவில் கலக்கக்கூடியது. ஊட்டச்சத்துலாம் இன்னைக்கு நவீன இதில் பேக்கிங் பண்ணி என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. அதில் ஊட்டச்சத்து மருந்துக்கு இது துணை புரியும்.
அந்த துணை புரியக்கூடிய அந்த மரு அந்த பவுடரும் இதில் இருக்குது. அதனால அவன் என்ன செய்கிறான், அவன் அவனே அந்த இதில் ஆய்வுல சொல்கிறான், இது வந்து எதற்கெல்லாம் பயன்படும் என்றால், இப்போ ஆல்கஹால் இருக்குது, சாராயம். சாராயம்னா அந்த இதில் இல்லை, பூமிக்குள்ளே வச்சு எடுப்பான மட்டகரமான சாராயம் அது இல்லை. இங்கிலீஷ் பிராந்தி பிஸ்கின்னு குடிக்கிறாங்களா, இதை வந்து எப்படி செய்கிறான், இதையும் வந்து ஆப்பிள் பல வகையில் தானே தயாரிக்கிறான். அந்த ஆல்கஹாலில் டானிக்கிலையும் கல கலக்கிறானே, மாத்திரை மருந்தில் வருது, பெர்ஃப்யூமில் வருது. அந்த மாதிரி போதை வஸ்துக்களை பொறுத்த வரைக்கும் அதை நல்லதுக்கு பயன்படுத்துகிறங்கிற ஒரு பேரில் அருவாள் கத்தியெல்லாம் கொண்டு போகிறான், வெட்டவும் கொண்டு போவான்ல, வீட்டுக்கும் யூஸ் ஆகும். அந்த மாதிரி எல்லாத்துலேயும் நன்மை தீமை கலந்திருப்பது போல் இதில் வந்து உச்சபட்சமான தீமை, உச்சபட்சமான தீமை என்பதை நம்ம ரெண்டாவது இதில் சொல்ல இருக்கிறோம். ஆக இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நாற்பத்தஞ்சு முறை பயணம், பல்லாயிரம் கோடிகள் அவள் அதில் அவர்கள் சம்பாதித்து இருக்கிறார்கள். பல முறை அவர்கள் பிடிபடவில்லை. பிடிபட்டதை பார்த்தால் மொத்தமே எத்தனை தடவை? ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை, அஞ்சு தடவை, இப்படி தான் அதில் வந்து என்ன செய்யுது ஆய்வில் சொல்லப்படுகிறது. மற்றவெல்லாம் என்ன செய்துறான், தப்பிச்சு விடுகிறான். இது ஒரு செய்தியாக இருக்கிறது. இது போக இவர்கள் எப்படி இந்த கிரிமினலில் எப்படி மக்கள் சீரழிகிறார்கள், அவர்கள் எப்படி மக்களுக்கு விற்பனை செய்யப்படுகிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய இதில் நான் வந்து விளக்குவேன். சரிங்களா? அதையும் கேளுங்க.